ஆண்களுக்கு இருக்க பெரிய பிரச்சனை இந்த காலகட்டத்தில் ஒரு தொப்பை வந்துடுது அப்படின்னு சொல்கிறாங்க டாக்டர். அதுக்கு ஸ்பெஷலாக ஒரு ட்ரீட்மெண்ட் அப்படின்னா என்ன டாக்டர் நம்ம ஆயுர்வேதாவில் பண்ண முடியும்?
சார், உள்ளுக்குள்ளே கஷாயமும் இருக்குது. சில மருந்துகள் கஷாயம், ஸ்பெஷல் கஷாயம் இருக்குது.
Okay. Okay.
அதெல்லாம் கொடுத்துட்டே வருவோம். சேஸ் ஃபார் எக்ஸாம்பிள் வாரணாதி கஷாயம், திராயாந்தியாதி கஷாயம், சில மருந்துகள்லாம் கொடுப்போம்.
Okay.
சில மாத்திரைகளும் கொடுத்துட்டே வருவோம்.
Okay.
அதேமாதிரி நான் சொன்ன மாதிரி உட்வர்த்தன சிகிச்சை.
Okay.
இந்த உட்வர்த்தன சிகிச்சைங்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும் சார், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும்.
ம்.
See, we have seen patients like 135 கிலோஸ்லேருந்து 3 weeks ட்ரீட்மெண்ட்டில் வந்து நல்லா ஒரு 5 கிலோஸாக குறைச்சிட்டே வருவோம்.
ம். 3 வீக்ஸ்லேயா சார்?
ஸ்டார்டிங்கில் 3 வீக்ஸ்லேயே அது ஒரு 5 கிலோஸ் தான் ஃபஸ்ட்டு ஒரு இதில் நாங்கள் சொல்லுவோம்.
ஓ!
அது குறைய ஆரம்பிச்சிட்டாங்கன்னா they will come to 80 90ஸ்லாம் வந்து ரொம்ப அழகாக ஃபிட்டாக இருப்பாங்க.
ஓகே.
இந்த உடம்பா இப்படி இருந்திருக்குன்னு சொல்லி நமக்கே ஆச்சரியமாக இருக்கும்.
ஓ!
அப்படிலாம் இருக்காங்க.
ஓகே.
We have some best examples.
அப்படியா doctor? Okay, okay, okay. So உட்காந்தே இருக்கனால இப்போது டைஜஸ்டிவ் ப்ராப்ளம்ஸும் வருது டாக்டர். இல்லை வீட்டில் சொன்னாங்க அப்படின்னா அந்த பெருங்காயம் தண்ணி அதை குடிச்சிடுறாங்க.
பெருங்காயம்.
சில பேர் இந்த ஜீரகம் சாப்பிட்டு அப்பப்போ சரி பண்ணிக்கிறாங்க.
கரெக்ட் கரெக்ட்.
இல்லைனா இப்போது டாபரில் ஹாஜ்மோலான்னு ஒரு ப்ராடக்ட்லாம் வந்துருச்சு, அதுக்குன்னே ஸ்பெஷலாக போட்டிருக்காங்க.
ஆமாம், கரெக்ட்
அதெல்லாம் கூட யூஸ் பண்ணுறாங்க டாக்டர். அதெல்லாம் எந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணும் டாக்டர்? இல்லை இந்த ஜீரண கோளாறுகளை தடுக்க ஆயுர்வேத முறையில் ஏதாச்சும் ட்ரீட்மெண்ட்ஸு, ப்ரொசீஜர்ஸ் அப்படி?
சார். பேசிக்கலி நோய் நாடி, நோய் முதல் நாடி, அதுதான் நம்முடைய சாஸ்திரம்.
ம்.
ஒரு வியாதி இருக்குன்னா, ஒரு டிசீஸ் இருக்குன்னா, ஒரு நோய் இருக்குன்னா அதுக்குண்டான காரணங்களை அனலைஸ் பண்ணி நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணுறது ஒரு மெத்தடாலஜி, ஒரு சாஸ்திரம்னு சொல்லிடுறோம்.
ஓகே. ம். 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 ஓகே.
இப்போ it is a very common thing that ஒரு நம்ம நிறைய சாப்பிட்டோம், இப்போ சே ஃபார் எக்ஸாம்பிள் நிறைய ஹெவியாக சாப்பிட்டோம், சண்டே ரிலாக்ஸ்டு டே நிறைய சாப்பிட்டோம்னு சொன்னோன்னா சாப்பிட்டோன்னே ஈவினிங் ஒரு மாதிரியாக இருக்கும்.
ம்.
அப்போ நம்ம மக்கள் ஜீரக தண்ணி குடிக்கிறது உண்டு. அண்டு நீங்கள் சொன்ன மாதிரி அசஃபரோட பெருங்காய தண்ணி கொஞ்சம் குடிக்கிறது உண்டு. அதெல்லாம் வந்து that is good, தப்பே கிடையாது. It's not going to give you any special side effects. நம்ம தேவையில்லாமல் வந்துட்டு வேறு ஆன்டாசிட்ஸ் போட்டு நம்முடைய லிவரை ஸ்பாயில் பண்ணிக்கிறதுக்கு these are the very best things.
ம்.
See, actually நாங்கள் கொடுக்குற அட்வைஸே don't search for doctors for every reason.
okay.
எல்லாத்துக்கும் டாக்டரை பார்க்கணும், ஹாஸ்பிட்டல்ஸை போய் பார்க்கணுங்கிற கான்செப்ட் வேண்டாம்.
வேணாம்.
நீங்கள் என்ன பண்ணணும், வீட்டில் இருக்கக்கூடிய உங்கள் மருத்துவமனை சேர்த்து சோகால்டு கிச்சன், உங்களுடைய சமையலையிலே எல்லாமே இருக்குங்க.
ம்.
அந்த மாதிரி விஷயம் தான் அந்த ஜீரகம் தான். அதெல்லாம் கரெக்டாக சாப்பிட்டு யூஸ் பண்ணிக்கிட்டாலே போதும். ஒய் நாட் இஞ்சி?
ம். ம்.
இஞ்சி இஸ் அமிர்தம் மாதிரி. இஞ்சி எல்லா வியாதிகளுக்கும் நல்லது.
ம்.
ஆனால் ஒரு விஷயம் நம்ம நோட் பண்ணிக்கணும், அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு.
Okay. Okay.
அந்த Concept தான்.
Okay.
இஞ்சி கரெக்டாக யூஸ் பண்ணோம்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அதே அதிகமாக யூஸ் பண்ணோம்னா ஹீட் ஆகிடும், பைல்ஸ் வந்துடும். ஸோ அதெல்லாம் நம்ம கொஞ்சம் கேர் பண்ணணும்.
Okay.
ஸோ ஆரம்பத்தில் இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன் டைஜஷன் டிசார்டர்ஸ் இருக்குன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி இது யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓ! ம்.
இதில் சரியாகலைன்னா you may go for search of an ayurvedic டாக்டரை பார்த்து அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். நாங்கள் எங்கள் ஹாஸ்பிட்டல்ஸ்லேயே ஒரு ஸ்பெஷலாக ஒரு தண்ணி கொடுப்போம், மூலிகை தண்ணின்னு சொல்லிட்டு.
ஓகே. ம். ஓகே.
இது ரெகுலராக சாப்பிட்டு வந்தாலே பல டிசீஸை தடுத்துரும்.
ம்.
சரி, நாங்கள் ஆக்சுவலி டிசீஸ் வந்ததுக்கு அப்புறம் ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்காலும் வர்றதுக்கு முன்னாடியே we will go for ஒரு ஸ்டாப் பண்ணுறது தான் the method of the treatment.
ஓகே.
So அதில் நாங்கள் இதெல்லாம் ஒரு அட்வைசஸாக கொடுத்துட்ருக்கோம்.
Okay.
அதே மாதிரி சனிக்கிழமை தோறும் ஒரு சொட்டு மருந்து கண்ணுக்கு ஊற்றுவோம்.
Okay. ம்.
That is good for the eyes, that is good for your brain, that is good for your liver.
ம். ம்.
என்னடா கண்ணுக்கு ஊற்றுற மருந்து எப்படி லிவருக்கு நல்லா ஆகும்?
ம்.
அதெல்லாம் வந்துட்டு பித்தங்கிற கான்செப்டில் சூப்பராக சரியாகும். விசி ஃபார் ஜாண்டிஸ் கூட அந்த மருந்து நாங்கள் ஊற்றி கொடுப்போம், ஜாண்டிஸ் குறையும்.
ஓகே. ஓ!
ஸோ நிறைய நல்ல விஷயங்கள் ஆயுர்வேதத்தில் புதஞ்சு கிடக்கு.
ஓ! Okay.
நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தோண்ட வேண்டியது இருக்குது. இந்த ஹிடன் சயின்ஸ்னு சொல்லிடுறோம்.
Okay. Okay doctor. Okay. இப்போ டாக்டர் சாப்பிட்டோனே சில பேருக்கு அர்ஜென்ட்டா ஐ மீன் பாத்ரூம்ஸ் போறாங்க. ஐ மீன் மலம் வருது அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க.
பாத்ரூம் போகிறாங்க.
அது என்ன ப்ராப்ளம் டாக்டர்? அதுக்கு எதுவும் ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்கா?
சார், இது ஆக்சுவலி பல பேர் என்னென்னா இது டிசீஸே கிடையாது, இது ஒரு காமன் பேராமீட்டர் அப்படின்னு நினச்சிடுறாங்க.
ம். ம்.
சார் நான் சாப்பிட்டா மோஷன் போகணும், எனக்கு வெயிட்டு தாங்காது வயிறு, அதனால் நான் மோஷன் போயிடுறேன் அப்படின்னு நினச்சிடுறாங்க.
ம். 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 ம்.
No, it is a disease called கிரகணின்னு சொல்கிறோம்.
ம். ஓகே.
கிரகணின்னா கிரகிக்கும் தன்மை இல்லாத ஒரு குடல்.
ஓகே. ஓகே.
சாப்பிட்டா அப்சர்வ் பண்ணணும். சரி, ஒரு 5 இட்லி சாப்பிட்றோம்னா எசன்ஸ் அந்த அப்சர்வ் பண்ணிக்கணும்.
ம். ம்.
நம்ம உடம்பு, நம்மளுடைய இன்டெஸ்டைன்ஸ் அப்சர்வ் பண்ணிக்கணும்.
ம். ம். ஓகே.
அப்படி அப்சர்வ் பண்ணலன்னா உடம்பு வெயிட் போட்டுகிட்டே இருக்கும். ஒன்றும் பிரம்மாண்டமாக தெரிவாங்க, சார் கொஞ்சமாக சாப்பிட்றேன் நல்லா வெயிட்டாக இருக்கேன், இதுக்கு பேர் இது பிரச்சனையே அதுதான்.
ம். ம்.
So இதை நம்ம கரெக்ட் பண்ணி தான் ஆகணும்.
okay. ம்.
இது இன்னொரு விஷயம் என்னென்னா சைக்காலஜிக்கல் டிசார்டர்ஸ் கூட. இந்த மாதிரி கேசஸ் உள்ளவங்களுக்குலாம் பார்த்தோம்னா ஏதோ ஒரு ஸ்ட்ரெஸ், ஏதோ ஒரு பயம் அவங்க சின்ன வயசுலேருந்தே அவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும்.
ஓகே.
So even that has to be corrected.
oh!
அதுக்கு நாங்கள் வந்துட்டு சாஸ்திரத்தில் மானசமித்திர வடகம்லாம் கொடுப்போம்.
ஓகே.
எதுக்கு டைஜஷனுக்கு மானசமித்திர வடகம் கொடுக்குறாங்கன்னு சொல்லி சில கேள்விகள் வரும்.
ம்.
மானசமித்திர வடகம் வந்து முழுக்க முழுக்க நமக்கு மைண்டு சம்மந்தப்பட்ட தூக்கமே இல்லாதவங்களுக்கு அது கொடுக்குற ஒரு அருமையான மருந்து.
ஓகே.
ஸோ அது அதோட சேர்த்து நமக்கு வந்துட்டு டைஜஷன் ஏற்படுத்தி டைஜஷனை கூட்டக்கூடிய சில மருந்துகள் அதெல்லாம் கொடுக்க கொடுக்க சூப்பராக அது மாறிடும்.
ம்.
That can be completely cured.
oh! Okay, okay. ஆச்சரியமா இருக்கு டாக்டர். எல்லாமே இதில ட்ரீட் பண்ண முடியும் அப்படின்றபோது, இத பத்தின அவேர்னஸ் மக்களுக்கு பெருசா இல்ல. ஐ மீன் இப்ப இல்லாம போயிருச்சு. முன்னாடி காலத்துல இருந்ததும் இப்ப இல்லாம போயிருச்சு அப்படின்னு நினைக்கும்போது, இத நம்ம அவேர்னஸ் கிரியேட் பண்ணணும் டாக்டர்.
Correct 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 சார், நம்ம சாஸ்திரமே பார்த்தோன்னா இப்படி தான் வாழணும்னு வழிமுறை கொடுத்துருக்காங்க.
இன்னும் நம்ம பண்ண பண்ண தான் அத மக்களும் அத தெரிஞ்சுட்டு பண்ணுவாங்க.
சரி, ஒன்றும் இல்லை, கோயிலுக்கு போகிறோம்.
ஓகே. ஓகே.
கோயிலுக்கு போகும்போது நம்ம ஃபஸ்ட்டு பிள்ளையாரை வைக்கிறாங்க.
ம்.
பிள்ளையாரை பார்த்தோன்னே நம்ம வந்துட்டு உக்கி போடுறோம்.
ம்.
அதை பார்த்ததுக்கப்புறம் கர்ப்ப கிரகத்தை போய் கும்பிட்றோம்.
ம்.
அங்கே நிறைய எனர்ஜிஸ் நமக்கு வரும்.
ஓகே.
ஸோ அந்த எனர்ஜியை ஃபுல்லாக அப்சர்வ் பண்ணணும்னா நம்ம உடம்பு வந்து தயாராக இருக்கணும்.
ம்.
அது தயாராக இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ண வேண்டியதுன்னா உக்கி போட வேண்டியது இருக்குது.
ஓகே.
உக்கி போடும்போது இந்த வர்மான்னு இங்கே ஒன்று இருக்குது.
ஓ! ஓகே.
நம்ம இப்படி தான் போட்டுக்கிறோம், இப்படி போட்டு இப்படி போடுறோம் இல்லையா?
ஆமா.
ஸோ நம்ம ஆக்சுவலி இதை பிடிச்சி போட்டோம்னா இது செவிக்குற்றி வர்மம்னு சொல்கிறோம்.
ஓ! ம்.
நம்ம உடம்புல இருக்கக்கூடிய 108 வர்மத்தையும் இதை கரெக்ட் பண்ணி அதுக்கப்புறம் நம்ம கோயில் உள்ளே போய் கும்பிட்டோம்னா that gives you lot of energy. We can absorb lot of energy. So அதுலேருந்தே நம்முடைய ஹெல்த்தை பற்றி நம்ம அங்கே ஆரம்பிச்சிடுறோம்.
okay. ஆரம்பிச்சிட்டோம். ஓகே. ஓ! அதுலயுமே ஒரு சயின்ஸ் இருக்கு அப்படின்னு.
அதில் தான் மெயின் சயின்ஸ் ஆரம்பிச்சிருக்காங்க.
சயின்ஸ்.
நம்ம அப்படியே மாறி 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 எல்லாமே சும்மா சயின்ஸே கிடையாது நினச்சிருக்கோம்.
ஓகே.
பட் எவ்ரிவேர் ஒன்றும் இல்லை, நல்லதில் நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது, வார வாரம் நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது, எவ்வளோ பெரிய விஷயங்கள் இருக்குது.
நினச்சிடுறோம். ம். ம்.
அபியங்கம் ஆச்சரியத் நித்தியம் சா ஜரா சமவாதாகான்னு சொல்லி ஆயுர்வேதிக்கில் சொல்லுவாங்க.
ஓகே.
வார வாரம் எண்ணெய் தேய்ச்சி குளியா உங்களுக்கு வியாதியே இருக்காது, டாக்டரே தேட தேவையில்லை.
ஓகே.
ஸோ இதெல்லாம் it's a nice thing which we have to follow.
ஓ!
நம்ம ஃபாலோ பண்ணணும்.
யாஹ்! நம்ம பண்றதில்ல. இப்போ வேல வேலன்னு ஓடிக்கிட்டு இருக்க நேரத்தில வந்து அதெல்லாம் மறந்துர்றாங்க.
ஓடிட்டே இருக்கும்.
அது பண்றதும் இல்ல. இப்பயுமே பெரியவங்க அத இன்சிஸ்ட் பண்ண தான் செய்றாங்க இல்லையா டாக்டர்? அது பெரியவங்க.
கரெக்ட்.
பட் இப்ப இருக்க ஜெனரேஷன்ஸ் அத பெருசா இது பண்றது இல்லன்னு நெனைக்கிறேன்.